அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது health beetroot juice. Beetroot juice எப்போ இது பார்ப்போம். இது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நன்மையாக உள்ளது. அது வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் குடிங்க. ஹீமோகுளோபின் அளவு கூடுறதுக்கு நம்மளுக்கு நல்ல மாதிரி ஒரு நல்ல ஒரு ஜூஸ் இது. இதுக்கு தேவையானது பீட்ரூட்டு, ரெண்டு நெல்லிக்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் மல்லி, ஒரு ரெண்டு புதினா எடுத்துக்கிடுங்க. இது இந்த வச்சு நல்லா இப்படி சீச்சி வச்சுக்கிடுங்க. அதை நம்ம வெட்டி போட்டு கூட செய்யலாம். ஆனால் அது மிக்சியில் அரைக்கும்போது திட்டு திட்டு திட்டாக கிடக்கும். அதுக்கு நம்ம இப்படி சீச்சி வச்சு பண்ணோம்னா, சீவி பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா எல்லாமே அரைப்பட்டுரும். இதில் நல்லா எடுத்து போட்டுக்கிட்டு ஒரு ஜாரில் போட்டு ரெண்டு நெல்லிக்காயையும் அதில் வெட்டி போட்டுக்கிடுங்க. அந்த நெல்லிக்காயை வெட்டி அதிலேயே போட்டுட்டு அதை நல்லா பீல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்ல பீட்ரூட்டு வந்து நம்மளுக்கு நல்ல ஹெல்த்திக்கு நல்ல ஒரு ஜூஸுக்கு ஜூஸு நல்லது. அதை நீங்கள் குடிங்க. இந்த பீட்ரூட் ஜூஸ் எடுக்கும்போது நம்ம தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். அதை போட்டு அரைச்சாலே அதுலேயே நம்மளுக்கு நல்லா அரைஞ்சிரும். அரைஞ்சிட்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ஒரு கலரே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பியூட்டியாக இருக்கும். நீங்கள் அதை நல்லா வடிச்சிருங்க. நல்லா அரைச்சி எடுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டு நல்லா நைஸாகவே அரைச்சிருங்க. எல்லாமே நல்லா ஒன்று போல் அரைஞ்சிரும். அரைஞ்சி எடுத்து வடித்து வச்சுக்கிடுங்க. எஸ்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா லைக் பண்ணுங்கள், எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு இதையும் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிங்க. பார்த்துட்டு நிறையா பேரோட பகிர்ந்துக்கங்க. அந்த சாறை எடுத்துட்டு அதுக்கு பிறகு அந்த லெமனை புழிஞ்சிக்கிடுங்க. லெமன் புழிஞ்சி அந்த சாறை அதில் வச்சுட்டு அதுக்கு பிறகு ஊற்றுங்க. உங்களுக்கு வேணுன்னா ஒரு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். வேண்டாம் விரும்பாதவங்க சக்கரை சேர்க்க வேணாம். நான்லாம் சக்கரமே போட மாட்டோம், சும்மா ஜூஸ் எடுத்து குடிச்சிருவோம். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் கண்டிப்பாகவே இந்த ஜூஸ் எடுத்துக்கிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின் கூடும். நம்ம தலை சுத்தம் பித்தமோ எல்லாமே இதில் தீரக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஜூஸு பீட்ரூட் ஜூஸு. நம்ம ஹேர் நம்மளுக்கு முடி கழிவுக்கு கழியுறது கூட இந்த ஜூஸ் நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் எடுக்கிறதுனால நம்மளுக்கு அதெல்லாம் நின்று போயிடும். பாருங்கள், எல்லாரோடையும் பகிர்ந்துக்கிடுங்க. நிறையா பேரோட கமெண்ட் பண்ணுங்கள். எஸ்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா லைக் பண்ணுங்கள். ஜூஸ் வந்து அடிக்கடி எடுத்துக்கோங்க. பீட்ரூட் ஜூஸ்லாம் ரொம்ப நல்லது. அதை நம்மளே வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு ஹெல்த்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.